எல்லோரும் உடனிருக்கும் போது மகிழ்ச்சி கொள்வதை விட தனிமையில் இருக்கும் போதும் மகிழ்வுடன் இருப்பது சிறப்பான மனிதராக்கும். எளிமையான பல செயல்களுக்கு பின்னால் பல வருட உழைப்பு மறைந்திருக்கும். சிலரை யாராலும் மகிழ்விக்க இயலாது. சிலரை மகிழ்விக்க விரும்பினால் நாம் வருத்தத்தை சந்திக்கும் சூழல் ஏற்படும். அலையும் மனம் ஒன்றின் மேல் அதிக கவனம் செலுத்தும் போது அதிலேயே ஐக்கியமாகி விடுகிறது. ஒரே மாதிரியான பிரச்சனைகளை மறுபடி மறுபடி நாம் சந்திக்க நேர்ந்தால் அந்த பிரச்சனையை கையாளும் முறையை மாற்றிக்கொள்ள வேண்டும். நாம் பார்க்கும் அனைத்தும் வேறொருவரின் கற்பனையின் வடிவமே. நம்முடைய கற்பனைக்கு வடிவம் கொடுத்தால் அது பிறருக்கு பயன்படும் வகையில் நிலைத்து நிற்பதாக இருக்க வேண்டும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும். இது போன்ற வீடியோக்களை காண சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.